காலைதோறும் புதியவை. அழுகை நீரூற்றாகுமா? மார்ச் இருபத்தி ஒன்பது. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறு. சாமுவேல் மோர்ஸ் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள நியூ இங்கிலாந்து என்ற மாகாணத்தில் ஒரு போதகரின் மகனாக பிறந்தார். ஏல் பல்கலைக்கழகத்தில் தன் படிப்பை முடித்துவிட்டு தன்னுடைய ஓவிய திறமைகளை வளர்த்து கொள்ள இங்கிலாந்து நாட்டிற்கு சென்றார். சிறந்த ஓவியர் என்று அறியப்பட்ட பின் மீண்டும் அமெரிக்கா சென்றார். ஒருமுறை அவருடைய ஓவிய தொழிலை முன்னிட்டு வாஷிங்டன் செல்லவிருந்தார். புறப்பட்டு சென்ற பின் அவர் மனைவி இங்கிலாந்தில் இறந்துவிட்டார். அச்செய்தி வந்து சேர அதிக காலதாமதம் ஆகிவிட்டது. மனைவி நடக்க ஆராதனைக்கும் வர முடியவில்லை. மிகுந்த விரக்தி அடைந்த சாமுவேல் மோர்ஸ் தன்னுடைய ஓவிய தொழிலை விட்டுவிட்டு தீவிர செய்தி எப்படி அனுப்புவது என்று சிந்திக்கலானார். தன்னை போலவே யாரும் வேதனைப்படக்கூடாது என்று டெலகிராப் என்னும் தந்தி கருவியை கண்டுபிடித்தார். உலகிற்கே அது ஒரு ஆசீர்வாதமாகவே இருந்தது. சமீப காலங்கள்தான் இக்கருவி உபயோகப்படாமல் போய்விட்டது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் ஐம்பது பதினைந்து. இங்கிலாந்து தேசத்தில் ஜான் பனியன் என்பவர் டிங்கரிங் வேலை செய்து கொண்டிருந்தார். அதாவது உலோக பாத்திரங்களை பழுது பார்க்குதல். அவர் அந்த தொழிலை விட்டுவிட்டு சுவிசேஷ ஊழியம் செய்ய ஆரம்பித்து விட்டார். மிகுந்த மன உறுதியுடன் பிரசங்கம் செய்தார். அது நிமித்தம் பனிரெண்டு ஆண்டுகள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். அதனால் அவர் சோர்ந்து போகவில்லை. சிறைச்சாலையில் இருந்தவாறே உலக பிரசித்தி பெற்ற மோட்ச பிரயாணம் என்ற புத்தகத்தை எழுதினார். இன்று உலகத்தின் அநேக மொழிகளில் மொழியாக்கப்பட்டு அதிகமாக விற்கப்படுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு. இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் தன் சொந்த ஜனங்களால் கொடுமைப்படுத்தப்பட்டும் ஊருக்கு ஊர், நாட்டுக்கு நாடு, கண்டம் விட்டு கண்டம் என்று தன்னுடைய பிராணன் போகும் வரை இயேசுவுக்காக ஊழியம் செய்ய சோர்ந்து போகவில்லை. அடிக்கடி சிறையில் அடைக்கப்பட்டும் அங்கிருந்தே நிருபங்களை எழுதி அப்போஸ்தலர்களையும் விசுவாசிகளையும் தேற்றினார். தோல்விகளில் ஜெயம் பெற்றார். நீங்களும் அழுகையை நீரூற்றாய் மாற்றுங்கள். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, அழுகையின் பள்ளத்தாக்கை நீரூற்றாக்கிக் கொள்ள உமது வல்லமையை தாரும். ஆமேன்.